பேசுங்க.
ஆ
ம்.
இன்னைக்கு வந்துட்டு விரல் நுனியில வந்துட்டு இன்னைக்கு நல்லாவே என்னால ஃபீல் பண்ண முடியுது. எப்படின்னா இடது கையில ஆஹ் முழங்கை முட்டி இருக்கு இல்லைங்களா, எல்போ, அது வரைக்கும் எனக்கு நல்லா பாஸ் ஆனது தெரிஞ்சிச்சு.
ம் ம்
ஏன்னா அந்த முழங்கை கிட்ட போகும்போது ஒரு லைட்டா ஒரு வலி மாதிரி, வலின்றத விட அந்த போற ஃபீல் மட்டும் தெரிஞ்சிருந்தது.
ம்
ஏன்னா அது வரைக்கும் இத்தனை நாள் நான் அது மாதிரி பா உணரல, அது வரைக்கும்ட்டு எனக்கு நல்லாவே ஃபீல் ஆச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறமா ஆஹ் ஃபுல்லா பிளாக்கா தான் இருந்தது. ஆஹ் பெருமாளை ஸ்ரீரங்கரை பார்த்துட்டு வந்ததுனால என்னமோ ஸ்ரீரங் ரங்கநாதர் வந்து காட்சி கொடுத்தாங்க.
ம் ம்
அடுத்தது ஆஹ் ஒரு படை தளபதி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட இது அவங்களோட உருவம் வந்தாங்க.
ம் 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 ம்
ஆஹ் அதுக்கப்புறம் இடது காலில் முட்டிக்கிட்ட ரொம்ப வலி இருந்துச்சு.
ம்
பட் அது வந்து ஒரு ஹீலிங்கா நான் ஃபீல் பண்ணேன்.
சரி சரி.
ரொம்ப ஒரு மாதிரி முட்டிக்கிட்ட ரொம்ப பின்னாடி ரொம்ப வலி இருந்தது.
ம்
அது ரொம்ப நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாயிடுச்சு.
ம்
அப்புறம் விரல்ல ரொம்ப, அப்புறம் என்ன ஏதோ ஒரு ஃபோர்ஸ் தள்ளி விட்ட மாதிரியே இருந்தது பேக்ல அப்படின்னு போகும்போது தள்ளிக்கிட்டே இருந்தது.
ம் ம் ம்
அடுத்தது விரல் வச்சப்போ ஆஹ் நல்ல எனர்ஜி ஃபீல் ஆச்சு, இறங்குறது நல்லாவே தெரிஞ்சது.
ம்
ஆஹ் சில்லா இருந்தது, லேசா இருந்துச்சு கை.
ம்
அப்புறம் தண்ணி குடிக்கும்போது எனக்கு ஸ்மெல் அதுவும் இல்லை, ஆனா திக்கா இருந்தது தண்ணி இன்னைக்கு.
ம் ம் ஓகேம்மா, ஓகே. வேற வினோத் சார் உங்களுக்கு?
ஓகே.
வினோத் சார்? சரி, ஓகே. கமலாம்மா நீங்க சொல்லுங்க.
ஆ மேம் மேம் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே தெரியல மேம், அப்படியே சைலண்டாவே இருந்துச்சு.
ம் ம்
ஆஹ் எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்ல என்னுடைய ரெண்டு ஃபிங்கர்ஸ்லயுமே.
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரைட் சைடு மிடில் ஃபிங்கர் அப்படியே இழுக்க ஆரம்பிச்சது ஃபுல்லா. அந்த அந்த ஃபிங்கர் மாத்திரம் இல்ல மேம், எல்லா ஃபிங்கர்ஸுமே எனக்கு இன்னைக்கு இழுத்த மாதிரி இருந்தது, இந்த எனர்ஜி வந்த மாதிரி இருந்தது.
ம் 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 ம்
நான் நினைச்சேன் தப்பா ஏதோ ஃபிங்கர் வச்சிருக்கிறோமா சொல்லி செக் பண்ணிட்டேன்.
ம்
கரெக்டா தான் வச்சிருந்தேன். ஆனா ஃபுல்லாவே இழுத்து என்னுடைய அந்த மேல ஜாயிண்ட் இருக்குல்ல மேம், அந்த ஷோல்டர் ஜாயிண்ட், அது வரைக்குமே இப்ப கூட ஹெவியாவே இருக்கு.
ம் ம்
அது வரைக்கும் ஹெவியா ஏதோ பாஸ் ஆச்சு.
ம் ம் ம்
அப்புறம் நல்லா மறுத்து போச்சு. இந்த ஃபுல் கையுமே வந்து நம்னஸ் அதிகமாயிடுச்சு இந்த கை.
சரி.
லெஃப்ட்ல வந்து எனர்ஜி வந்து ஃப்ளோ ஆகுது, பட் அவ்வளவு இந்த அளவுக்கு ஸ்பீடா போஸா போன மாதிரி தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாவே வந்து கண்ணு மூடி இருக்கும்போது எல்லாமே பிளாக்கா தெரியுது.
ம்
ஒண்ணுமே தெரியலையே நம்மளுக்கு அப்படின்னு ஒரு எனக்குள்ளேயே ஒண்ணு தேடிட்டே இருக்கேன், எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தங்க உட்கார்ந்துகிட்டு இப்போ மெடிடேட் பண்ணும்போது ஒரு போஸ்டர் இருக்கும்ல மேம், யூஸ்வலா நம்ம இந்த ஓம் நம சிவாயா போடும்போது அவரோட ஒரு பிக்சர் வரும்ல, அந்த மாதிரி. ஆனா பேக் சைட்ல தெரியுது, தலை எல்லாம் நார்மலா இருக்கு, தூரமா ஒரு சர்க்கிள்குள்ள ஒரு பிக்சர் தெரியுது, அந்த டார்க்கா இருக்கு. நம்ம டிராயிங் பண்ணும்போது பென்சில் ஸ்கெட்ச் இருக்கும்ல மேம், அந்த மாதிரி ஒரு உருவம். அதுக்கப்புறம் ஃபுல்லாவே டார்க்காவே இருக்கு, டார்க் அது பிளாக்கா கிரேவான்னு தெரியல, டார்க்காவே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்ணு மாதிரி ஐபால் மாதிரி இல்ல மேம், அந்த கரெக்டா அந்த ஓவல் ஷேப்ல அந்த நம்ம எக்லிப்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் நம்ம கரெக்டா அப்படி க்ளோஸ் பண்ணா கண்ணு எப்படி இருக்கு அந்த அந்த ஷேப்ல. ஆனா சுத்தி வந்து லைன் அவுட்லைன்ல பிளாக் இன் கலர், உள்ள வந்து கிரே கலர்ல இருக்கு. அந்த மாதிரி வந்து வந்து போயிட்டே இருந்தது மேம். ஆனா அதுல கொஞ்சம் நல்ல தூரத்துல வந்து நம்ம கருப்பா நம்ம இந்த செடியெல்லாம் ஷேடோ இருக்கும்ல தண்ணியில, அந்த மாதிரி தெரிஞ்சது ஒரு ரெண்டு தடவை. ஆனா இந்த ரவுண்டு வந்து எக்லிப்ஸ் மாதிரி பிளாக் கலர்ல உள்ள வந்து கிரேவா இருக்கு, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது கண்டினியூஸா. ஆனா அது என்னன்னு தெரியல மேம், ஒருவேளை என்னோட இலூஷனா இல்ல ஏதோ ஒரு இதுவா என்னன்னு தெரியல.
எனர்ஜி ரிசீவ்
நம்மளா இமேஜினேஷன் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன்.
இங்க ஹீலிங் அப்ப உங்களுக்கு இமேஜினேஷன்லாம் வராதுமா, முழுக்க முழுக்க ஹீலிங்கோட கண்ட்ரோல். ஹீலிங்கோட கண்ட்ரோல்ல தான் இருப்பீங்க. ஹீலிங்கோட கண்ட்ரோல்ல இருப்பீங்க. இன்னொன்னு இந்த கிரக எனர்ஜி எடுக்கும் போது உங்களுக்கு காட் பிரசன்ஸ் தெரியுமே, இறைவன் வந்து உங்களோட இருப்பிடத்துக்கு நீங்க எங்க உட்காந்து ஹீலிங் எடுக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு வர பிரசன்ட் தெரியுமே.
அதான் ஏதோ ஒரு ஏதோ ஒண்ணு டிஃபரெண்டா தெரிஞ்சது மேம், எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. ஆஹ் அந்த மாதிரி இருந்தது. தண்ணி வந்து அது ஃபிங்கர் வைக்கும் போது நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு மேம். ஆனா ரைட்டு கை மாத்திரம் அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி கிஜு கிஜுன்னு ஒரு மாதிரி.
அதுதான் எனர்ஜி, அதுதான் அந்த எனர்ஜி உள்ள போகுதுங்கிறதுக்கான அதுதான்
அப்படிங்களா அது இருந்துச்சு. தண்ணி குடிக்கும் போது வந்து நல்ல வாசனை மேம், ஆனா ரோஸ் வாசனை எனக்கு வரல. ஆஹ் நன்னாரி போடுவோமே அந்த வாசனையும் வரல. ஏதோ நல்லா நல்ல rejuvenating smell, it is a good smell. தண்ணி திக்காவும் தெரியல, அது வந்து பிளேனாவும் தெரியல, ஒரு மாதிரி இதுவாவும் தெரியல, அப்படி நல்லா இருந்தது தண்ணி டேஸ்டா. பட் நல்ல ஒரு தமிழ்ல நல்ல மனம் சொல்லுவாங்களா மேம், குட், நல்ல ஒரு வாசனை. ஆனா ரோஸ் கிடையாது, சாண்டில் அந்த மாதிரி கிடையாது, நல்ல வாசனையா
மாதிரி.
இன்னைக்கு வந்து நாங்க எங்க ஆர்ஓ ரிப்பேர்னால நாங்க பிஸ்லரி வாட்டர் வாங்கி வச்சிருக்கோம். ஒரு அந்த தண்ணினால எனக்கு அந்த வாசனை வருதோ அப்படின்னு இப்ப இப்ப யோசிச்சேன் நானு ஃபீட்பேக் சொல்றதுக்கு முன்னாடி. ஆனா வந்து நல்லா அதே மாதிரிதான் எப்பயும் போலவே நல்லா இருந்தது, டேஸ்டா இருந்தது வாட்டர். நல்ல டிஃபரன்ஸ் மேம். நம்ம நார்மல் தண்ணிக்கும் இந்த ஹீலிங் பண்ணிட்டு அந்த தண்ணி குடிக்கிறோம்ல, அந்த தண்ணி ஒரு ஒரு வேற ஒரு டேஸ்டா தான் இருக்கு மேம். அந்த கப் ஆஃப் வாட்டர் வந்து டேஸ்டா தான்
அதான் வான்காந்த நீர் சிகிச்சையா உங்களுக்கு இங்க மாறுது.
ஆஹ் இன்னைக்கு கீழே உட்காந்துட்டேன் மேம், கால் நீட்டி.
அதனாலதான் அந்த தண்ணியை குடிக்க சொல்றோம். ம் ம் ம்
அதனால கொஞ்சம் செட்டில் ஆக கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. கீழே தான் உட்காந்துக்கிட்டேன்.
ஓகே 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 ம் ம் ம்
ஆஹ் யூஸ்வலா இழுக்கும்ல மேம் காலு, அதெல்லாம் எதுவும் இழுக்கல, நார்மலா தான் இருக்கு, ஒன்னும் தெரியல, நல்லாவே இருக்கு இருக்கு இன்னைக்கு.
ம் ஓகே ஓகே ஓகே. அப்புறம் நேத்திக்கெல்லாம் வந்து உங்களுடைய டேஸ் எப்படி இருக்கு அப்படிங்கறதையும் சொல்லுங்க. நேத்திக்கு ஃபுல்லா ஃபுல் ஹோல் டே.
நேத்து நல்லாவே இருந்துச்சு மேம். நேத்து நேத்து நல்லாவே இருந்தது மேம்.
ம்
எந்த ஒரு யூஸ்வலா இந்த டென்ஷன் ஏதாச்சும் ரொம்ப வேர்த்து, நம்ம இந்த சூடு ரொம்ப அதிகமா இருக்கு மேம்.
ம் ம்
நைட்டு வந்து ஆனா மழை வந்துருச்சு, நினைச்சிட்டே இருந்தேன் இன்னைக்கு மழை வந்தே ஆகணும், முடியல அப்படின்னு வந்துருச்சு.
ம் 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 ம்
அது நான் யூஸ்வலா நம்ம கேட்டு வர நடக்காது இல்ல, ஆனா எனக்கு நடந்துச்சு.
ம்
ஒரு ரெண்டு மூணு தடவை அது மாதிரி நடந்துச்சு.
ம் ம் ம்
நம்ம நினைச்ச இந்த இந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது இந்த டேஸ்ல இல்ல சின்னதா ஏதோ ஒண்ணு நினைப்போம், யூஸ்வலா அது எப்பயோவது நடக்கும்.
ம் மேனிஃபெஸ்ட் ஆகாது. ம்
ஆனா டக்கு டக்குன்னு நடக்குது மேம்.
அதான் மேனிஃபெஸ்டேஷன் நல்லா நடக்கும்.
அது ஒரு நல்ல சேஞ்ச்.
ஆனா நம்ம வந்து நடப்பதை ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் புத்திசாலின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம விருப்பத்திற்கு வந்து நம்ம எதையாவது மாத்துறோம் அப்படின்னா ஆஹ் அதோட மாத்திரம் இல்லைங்களா, அந்த மாத்துறதுக்கு உண்டான விஷயங்களும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
யா யா
அதுக்கு பதிலா இறைவன் இயக்கிறபடி நம்ம போயிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ
நம்ம எந்த பின்விளைவுகளையும் சந்திக்க வேண்டிய அவசியம் அங்க இருக்காது.
ஆ
ஸோ வந்து இது வந்து இயல்பா நடக்குதுன்னா அதை ரசிங்க. ஆனா அதுலயே போய் எல்லாத்தையும் மாத்தி அமைக்கணுங்கிற அந்த ஆட்டிடியூட் மட்டும் வராம பாத்துக்கணும்.
இல்ல இல்ல யூஸ்வலா நான் டெஸ்ட் பண்ணி ஒரு ஏதாச்சும் டெஸ்ட் பண்ணி ஏதாச்சும் ஏதாச்சும் பண்ணுவேன், நோண்டிட்டே இருப்பேன், ஏதாவது யோசிப்பேன் ரொம்ப இனோவேட்டிவா.
ம் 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 ம்
அதெல்லாம் எதுவுமே செய்யல. I am very நார்மலா என்ன நடக்குது அது நடக்கட்டும், அந்த மாதிரியே என்ன வருதோ அது இதுவாகட்டும், அந்த மாதிரியே ஒரு இதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம் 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 ம்
ஓவர் திங்கிங், ஓவரா அந்த ரொம்ப டெக்னிக்கா யோசி அதெல்லாம் எதுவுமே செய்யல.
ஓகே.
சின்னதா ஏதோ ஒண்ணு இது நடந்தா நல்லா இருக்குமே நினைப்போம், அதான் நடக்குதா இல்லையான்னு சொல்லி நம்ம யோசிக்கவே மாட்டோம்.
ம்
ஆனா இது வந்து டக்குன்னு நடக்கும்போது ஃபீல் ஆகும்ல மேம், ஒரு ஆஹ் நம்மளுக்கு வந்து நல்லதாவே இருக்கு, பாசிட்டிவா நடக்குது அந்த மாதிரி சொல்றேன்.
ம் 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 இதெல்லாம் ரசிங்க ரசிங்க, தப்பு கிடையாது. ரசிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
ஆ
நான் தான் அந்த சரணாகதி, நான் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஞான புரிதல் அது. அந்த அதை வந்து நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்புக்கு நான் வந்து பேசி அனுப்பியிருந்தேன். இதே மாதிரி ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான். ஸோ அந்த இது வந்து நம்ம குரூப்ல போடுறேன்.
ஆ
குரூப்ல என்ன, நம்ம கிரக எனர்ஜி குரூப் டெலிகிராம்ல அனுப்புறேன். அது டெலிகிராம் டு டெலிகிராம் தான் கேட்க முடியும். ஒரு ஒன் ஹவர் பேசியிருப்பேன் தாராளமா, அவ்வளோ விஷயங்கள் இருக்குதுல. ஸோ அதை நல்லா ஃப்ரீயா உட்காந்து ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை கேளுங்க. கேட்டுட்டு அதுல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து புரிதலுக்கு வரும். நிறைய நீங்க எல்லாருமே செய்யற மிஸ்டேக்ஸும் அதுல தெரிய வரும். ஸோ அதுல நீங்க என்ன ஓவரால் என்ன புரிஞ்சுட்டீங்கிறத நம்ம அந்த கிரக எனர்ஜி குரூப்ல போடுங்க டெலிகிராம்ல, சரிங்களா?
okay ma'am.
அதை பத்தி டவுட் இருந்தாலும் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேம்மா.
Ah okay ma'am. Ma'am இன்னைக்கு கிளாஸ் ஏதாச்சும் அதை பத்தி சொல்றீங்களா மேம்?
okay. ம் எந்த கிளாஸ்மா? பெண்டுலம் கிளாஸுங்களா?
யா
ஆ பெண்டுலம் கிளாஸ் உங்களுக்கு ஒரு பத்து மணிக்கு மேலே நான் போஸ்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நோட்டு இதுக்கு ஒரு தனியாக ஒரு நோட்டு போட்டுட்டு அந்த நோட்ஸ் எல்லாம் நீங்கள் எழுத ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் பெண்டுலம் எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ வாங்கினதுக்கப்புறம் அதை நீங்கள் ப்ராக்டிஸ், நீங்கள் எழுதின நோட்ஸ் எல்லாத்தையும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ சரிங்க மேம். Okay ma'am.
வேற ஒன்றும் அதில் பெரிய விஷயம் கிடையாதுமா.
ஆ சரிங்க மேம்.
ம் ம்
மேம் இன்னைக்கு உங்களோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா மேம் டேரட்க்கு?
ஆ பண்ணிக்கலாமா, பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆஃப்டர்நூன் மாதிரி நான் உங்களுக்கு டைம் ஸ்லாட் பார்த்துட்டு தரேன். எப்படி அப்பாயின்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த டைமில் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே மேம், ஒரு ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் அப்புறமா கொடுக்குறீங்களா மேம்? எங்க அக்காவும் ரெடியா வந்து அக்காவும் வந்துருவாங்க, ரெண்டு பேரும் பார்த்து ஃபைவ் ஓ கிளாக்.
ஆ பண்ணிக்கலாம். ஃபைவ் ஓ கிளாக் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஓ கிளாக் ஒன்றும் ஆ ஃபைவ் ஓ கிளாக் ஒன்றும் இல்லை.
ஆ
ஸோ அந்த டைமில் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே மேம், சரி மேம்,
ம் சரிங்கம்மா.
thank you.
ஆ ஓகேம்மா, thank you.
Hello.
Ah Vinod sir சொல்லுங்கள் சார்.
ஆ மேடம், அது இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் மட்டும் அந்த ஆட்சி மேடம் இருக்கு.
ம்
அந்த விரல விரலோட சேர்த்து போயிட்டு போயிட்டு வந்த கரண்ட் மாதிரி வந்துட்டு போச்சு ரெண்டு மூணு வாட்டி.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் தண்ணியில் வைக்க சொல்ல அதே மாதிரி கை வந்து விரல் ஒன்னோட ஒன்றா போடுறது லைட்டா,
ம் ம் ம்
அந்த விரல மட்டும்.
ம்
அதுக்கப்புறமா ஒன்றும் தெரியல. அதில் இது ரெண்டு தான் தெரிஞ்சு மேடம்.
ஓகே.
ஆ முதல்ல வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து விரல வச்சு சொல்லியே ஆடிச்சு
ம் ம்
ஒரு ரெண்டு மூணு வாட்டி அப்படி ஷேக் ஆச்சு.
ம்
கரண்ட் வந்து இதாக மாதிரி
ஓ கரண்ட் அந்த எனர்ஜி ஃபீல் பண்ணிருக்கீங்க. Super sir, very good. ஆ
போயிட்டு வர மாதிரி இருந்தது மேடம் லெஃப்ட் ஹேண்ட் மட்டும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் இது நானே யோசிக்கிட்டேன்னா அது லெஃப்ட் ஹேண்ட் மட்டும் தான் போதும், நான் ரைட் ஹேண்ட் எதுவும் வரணும் ஷேக் ஆகல.
ம் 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 ம்
நீங்க சொன்னீங்களா அப்பயே அந்த டைம்லயே
ம்
அப்பயே ஆச்சு.
Wow, super. அப்புறம் தண்ணியில் ஸ்மெல்லோ டேஸ்ட்டோ அந்த மாதிரிலாம் எப்படி இருந்துச்சு சார்?
லைட் லைட்டா வந்தது, ஏதோ ஒரு வாடை பூ மாதிரி,
ம் ம் ஆ பூ ஸ்மெல் கரெக்டு. ஆ ஆ
வேற எதுவும் தெரியல. தண்ணி குடிக்க சொல்ல ஆரம்பத்தில் தெரிஞ்சது, அப்புறம் போக போக தெரியல.
ம் ம் எப்படி இருக்கு சார் இப்போ டே பை டே வந்து ஒரு நாலு நாளாக நீங்கள் இப்போ எடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எப்படி உங்களுக்குள்ள மாற்றங்கள் நல்லா இருக்கா? உங்களுக்கு ஃபீலிங் லெவல் எப்படி இருக்கு? குட் ஆர் பேட் எப்படி இருக்கு?
ஆ நல்லா தான் இருக்கு,
ம்
நல்லா தான் இருக்கு மேடம்.
நல்லா இருக்குங்களா? உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு சரியாயிட்டு வரீங்க அப்படிங்கறது ஃபீல் பண்ண முடியுதா?
ஆ பண்றோம்.
ம்
அதான் இதுலயே தேர்த்து நான் கிளீனா தேர்த்து மேடம். இது
என்ன சார்
இப்போ நம்ம பண்ண பண்ண தேர்த்து இதுலயே
பண்ண பண்ண
இப்போ நம்ம இந்த கிளாஸ் பண்ண பண்ண ஆரம்பத்துல இருந்து பண்ண இப்போ டெய்லி பண்றோம்ல, அதுல தெரியுது மேடம். அது
தெரியுதுங்கிறீங்க. Okay okay. உஷாமா நீங்க சொல்லுங்க, இவர்கிட்ட எப்படி மாற்றங்கள்ல எப்படி இருக்கு? இவர் இப்போ ஹீலிங் இதை எடுத்துக்க எடுத்துக்க.
ம் நல்லா இருக்காரு மேடம். உடம்பு சரியில்லைன்னு தான் வந்தோம். ஆனா சூப்பரா இருக்கு.
ம் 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 மாற்றங்கள் தெரியுதுங்களா?
இந்த ஃபோர் டேஸ்க்கே வித்தியாசம் தெரியுது மேடம். கொஞ்சம் முகம் நல்லா மலர்ச்சியா இருக்குது. கொஞ்சம் சிரிச்ச மணிக்கு பேசுறான். அப்ப அமைதியா இருப்பான்னு சொன்னீங்களா அன்னைக்கு?
ம் ம் ம்
இந்த ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கு எதுவுமே ஆக்ஷனே எடுக்க மாட்டாம்மா, கம்முன்னு அமைதியா தான் உட்காந்துருப்பான்னு சொல்லிட்டு இருந்துல.
ம் ம் ம்
இந்த ஃபோர் டேஸ்ல முகம் நல்லா மலர்ச்சியா இருக்கு.
ம்
நல்லா சிரிச்ச மாதிரி பழைய கொஞ்சம் சிரிச்ச மாதிரி பேசுறான் மேடம். நாலு நாள் நல்லா இருக்கான்.
ஓகே, ஆக்டிவா இருக்காருங்களா?
அதுதான் அதை அவன் சொல்ல வரான், அவனுக்கு தெரியல. நான் இப்ப நான் ஃபீல் பண்றேம்மா, அந்த செஞ்ச கூட உணர மாட்டான்ல முன்ன,
ம் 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 ம்
அதை உங்ககிட்ட சொல்றேன். அதை சத்தமா சொல்லாத மெதுவா சொல்றேன். நான் உணர்றேன், இப்ப நாலு நாளா உட்காந்து ஃபீல் பண்றேன்,
<laughs> ஆ
சொல்றதெல்லாம் செய்யும் போது அதெல்லாம் ஃபீல் பண்றேன் அப்படின்றான். அது சந்தோஷமா இருக்குது அப்படின்றாரு.
ம் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எவ்வளோ சிரமத்துல ஏமா நீங்க சொல்லி கவலைப்பட்டீங்களா?
ஏன்னா
பையனை நினைச்சு எவ்வளோ கவலையும் பயத்துலயும் இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து சைக்காலஜி ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறோம், அது வேற மாதிரி ரொம்ப பயமா இருக்கு அப்படிலாம் சொல்லி சொன்னீங்க. ஆனா இப்ப வந்து இவர்கிட்ட முகமே தெளிவாயிட்டு இருக்கு பாத்தீங்களா? நாலே நாள்ல.
தெளிவாயிட்டு இருக்கு. நான் இந்த எனர்ஜி எடுத்துட்டு எழுந்தாலுமே இன்னைக்கெல்லாம் அந்த முகம் மலர்ச்சியா பேசுறான் மேடம்.
ம்
சிரிச்ச மாணிக்கு பேசுறான்.
ம்
அவன் வந்து சிரிக்க மாட்டான், சைலண்டா தானே இருப்பான். இப்போ இந்த உடம்பு சரியில்லைன்ட்டு இப்ப நல்லா சிரிக்கிறான்.
ம் ம்
சிரிச்ச மணிக்கு நல்லா பேசுறான், சிரிச்ச மாதிரி.
ம்
அது எனக்கு ஒரு கொஞ்சம்
அகம் மலருதுமா. அதாவது அந்த அகம், அந்த மனதிற்குள்ளதான் அந்த பிரச்சனை ஆனனால அவர் அப்படியே யார்கிட்டயும் பேசாம அப்படியே தனிமையா விரக்தி ஆயிட்டாரு. ஏதோ சொன்னது இதெல்லாமே அந்த மன பிரம்மை மாதிரிதான்.
ஆமா
சோ இப்ப இதை வந்து எல்லாம் மாறி அந்த சிரிப்புங்கிறது வருதுன்னா அகம் மலருதுன்னு அர்த்தம், அந்த மனம் மலர்ச்சி ஆகுதுன்னு அர்த்தம். சோ அந்த மகம் அந்த அகம் மலர்றதுதான் முகத்துல அந்த தெளிவு தெரியுது, அந்த முகத்துல அந்த சிரிப்பும் வருது. ம் ம்
உம் அதனால நல்லா இருக்கு மேடம் இப்போ. அதுதான் நான் நான் நாலு நாளே ஃபீல் பண்ணிட்டு நான் நான் கூட உங்களாண்ட சொன்னேன் மேடம், எனக்கு கூட ஆசையா இருக்குது மேடம், நான் கூட வந்து உங்ககிட்ட கத்துக்க போறேன் மேடம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
இவன் இவனோட மாற்றம் நாலு நாள் மாற்றமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு.
அதான் ஜாயின் பண்றது கேட்டீங்க. ஆ சரி சரிங்க.
அதனாலதான் மேடம் நேற்று சொன்னேன், மேடம் நான் எனக்கு கூட ஆசையா இருக்குது, நான் கூட கத்துக்க போறேன், இவன் இவனே இவ்வளவு மாற்றமாகறான், அப்ப நம்மளுக்கு நல்ல மாற்றம் வரும்டா அப்படின்ட்டு.
ம் ஆமா, இது கத்துக்கிற கிளாஸ் இல்லம்மா, இது வந்து ஹீலிங் எடுத்துக்கிற கிளாஸ். நான் தான் சொன்னேன், நீங்க ஜாயின் பண்றதா தாராளமா ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன்.
கத்துக்கிறது இல்லை மேடம், அதுதான் அது பேர் தான், அதுதான் எனக்கு சொல்ல தெரியல.
ம் ம் Okay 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 it's okay. Ah ஆ ஆ
healing எடுத்துக்கிட்டு தான் சொல்றேன். இவனே நல்ல மாற்றம் நாலு நாளே வந்துச்சு மேடம்.
ம் ம் ம்
நல்லா தெரியுது முன்னேற்றம். நல்லா சிரிச்ச முகமா இருக்கிறான், கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறான், நல்லா இருக்கிறான்.
ம் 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 ஆக்டிவா இருக்காரு.
அந்த மாதிரி இருக்கு.
ம்
ஆஹ் ஆக்டிவா இருக்காரு. நான் சைலண்டா தான் உட்காந்துட்டு இருப்போம், எதுவுமே பேச மாட்டான்.
அதான் நீங்க சொன்னீங்க, உட்கார்ந்தா எவ்வளவு நேரம் ஆனாலும் அப்படியே வரைச்ச மாதிரியே உட்காந்துருப்பாரு, விரக்தியா இருப்பாரு.
ஆமா, படுத்த மாதிரியே உட்காந்துட்டு டிவி மட்டும் ஓடும், சரியா அப்படியே உட்காந்துட்டு இருப்பான், எதுவும் பேச மாட்டான்.
ம் ரொம்ப
இப்ப வந்து நல்லா எனர்ஜி எடுத்துட்டாருன்னா டெய்லி பார்த்தா நல்ல முகம் மலர்ச்சியா இருக்கு, நல்லா சிரிச்ச மணிக்கு நல்லா பேசுறான், நல்லா பேசுறான், சிரிச்ச மணிக்கு இருக்கிறான்.
ம் உங்ககிட்ட நார்மல் என்னம்மா?
அதை அதை வச்சுதான் அதை வச்சுதான் நானும் சொன்னேன், நான் கூட இந்த கிரக எனர்ஜி எடுத்துக்க போறேன், நல்லா இருக்குது, பையனே இவ்வளவு மாற்றமாகறான்னா அப்ப நம்மளுக்கெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கும், ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம்.
ஆ ஆ கண்டிப்பா. ம் ம் வெரி குட் very good.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு நல்ல செம்மையா இருக்கு மேடம்.
ம் தேங்க்யூம்மா. எல்லா புகழும் இறைவனுக்கே.
நல்ல மாற்றம், சீக்கிரமா குணமாயிடும் இல்ல மேடம்?
என்னம்மா?
இதுலயே நல்லா சீக்கிரமா குணமாயிடுவான் பொழுது மேடம், நல்லா இருக்கு மேடம்.
அதுதான், இதை வந்து மந்த்லி மந்த்லி கண்டினியூவா எடுக்கிறது இன்னும் பெஸ்டா இருக்கும். அதாவது என்ன பெயர்ச்சிகள் வருது அப்படின்னு என்ன எதுல வந்து பயப்படுத்தினாலும் கூட இந்த கிரக எனர்ஜி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது.
ம்
ஸோ விதியை மாத்தின ஒரு அம்சத்துக்குள்ள வந்துருவோம்.
ஓ
ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்னங்கிற மாதிரி நம்மளோட ரூட்டு கிளியரா சேஃப் அண்ட் ப்ரொடெக்ஷனா போயிட்டே இருக்கும்.
ம் ம் அதான் அது அது இப்ப நீங்க நீங்க இத இது பண்ணும்போது நீங்க அவனுக்கு ட்ரீட் பண்ணும்போது அவன் அடிச்சு புடிச்சு எழுந்து கட கடன்னு ஏன் ஓடி போய் செஞ்சிடறான்.
நம்மளுக்கு எந்த ம்
நாங்க ஒரு வேலை சொன்னாலும் செய்ய மாட்டேன். இது இதே நாலு நாள் முன்னாடி வரைக்கும்
ம் ம் ம்
இடத்த விட்டு எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்
இப்ப நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கவே இந்த கிரக எனர்ஜி எடுக்கவே நல்லா அந்த டைமுக்கு டானு எழுந்து கட கடன்னு குளிச்சு ரெடி ஆயிடுறாரு.
ம்
குயிக்கா ரெடி ஆகி வந்து உட்காந்துட்டாரு.
இன்னொரு ஒரு விஷயமா இதுல என்னன்னா, அவரு பண்றதுங்கிறது அவருடைய இன்ட்ரெஸ்ட்ல பண்றதா இருக்கலாம். ஆனா நாளடைவுல என்ன ஆகும்னா கிரகங்கள் அவங்க உள்ள இருந்து இயக்க ஆரம்பிச்சிருவாங்க. கிளம்பு, ரெடி ஆகு, டைமுக்கு லேட் ஆகுது, நீ போய் கொடுத்தா ஆகணும், நீ போய் வாங்கிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆக்டிவேஷனை வந்து அவங்க உள்ள இருந்து இயக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ சரி.
ஸோ கொஞ்ச நாளைக்கு நம்ம ஓட்டுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க ஓட்டிட்டு நம்மளை கூட்டிட்டு போவாங்க, அந்த மாதிரி ஆயிரும்.
ம்
ஸோ அதை அவங்க இயக்கிறத ஃபீல் பண்ண முடியும்.
பரவாயில்லைங்க மேடம். இதுலயே அவனை ஒரு ஊக்கமா ஏந்து வந்துடுறான் மேடம்.
ம்
அதுக்கு மேல ஏந்துக்கலாம் மாட்டாரு.
ம்
அவன் ஒரு மாதிரியா தானே இருந்தான்.
விரக்தியா வெட்டேத்தியா இருந்தவர் இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா வந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு அங்க என்னமோ கிடைச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா.
சோ ம்
அவன் அதே மாதிரி நல்லா முன்ன போன வருஷம் நம்ம எடுத்த இதுக்கும் இப்போ ஆத்மாத்மா நல்லா நீங்க எனர்ஜி கொடுக்கவே, நீங்க அந்த ஃபீல் பண்ணி வந்து எது கொடுக்குறீங்க, அது அது கொடு எனர்ஜி கொடுக்கவே நீங்க அவன் நல்ல ஆத்மார்த்தமா செய்யறேன் உணர்றேன்ற அதுவே எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது.
ம்
அதுக்கு அந்த நாலேஜ் இல்லைங்களா, அந்த அந்த உணர மாட்டான்ல எதுவுமே.
ஆமா.
இப்ப நல்லா உணர்ந்து செய்யறேன்றா, அதுதான் சொல்றேன், நல்லா ஃபீல் பண்றேன் அப்படின்றான்.
ம் ம் சூப்பர்மா, சூப்பர் சூப்பர்.
ஒரு டேஸ்டா நல்லா இருக்கு வித்தியாசம் அப்படி
எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லாம் உள்ளாதான் மேடம். ஆமா, அந்த கிருஷ்ண பகவானோட அருளால நல்லா இருக்குது.
ம். ஆமா ஆமா, எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் வெறும் கருவி மட்டுமே. எனக்கு விட்ட கட்டளை நான் சிறப்பா செய்யறேன், அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க மேடம்.
ம் நன்றிம்மா. சரி, okay.
Okay madam, okay, thank
ah தேங்க்யூம்மா, thank you.
ah thank you madam.
thank you.
அனைவருக்கும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும். மங்களம் உண்டாகட்டும். நன்றி.